வணக்கம் நண்பர்களே. இன்று நம் கந்த சஷ்டி கதை தொடரின் முதல் நாளில் அசுரன் சூரபத்மன் எப்படி தேவர்களை துன்பப்படுத்தினான் என்று பார்க்கலாம். நெடுங்காலத்துக்கு முன்பு ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் தாரகாசுரன் சிவபெருமானை திருப்திப்படுத்த கடுமையான தவம் செய்தான். அவன் பெற்ற வரம், சிவனுடைய மகனால்தான் எனக்கு மரணம் வரும். தாரகாசுரனுக்கு இரு சகோதரர்கள் இருந்தார்கள், சூரபத்மன் மற்றும் சிங்கமுகன். தாரகாசுரன் சாவுக்குப் பிறகு சூரபத்மன் மூன்று உலகங்களையும் கைப்பற்றினான். பூலோகம், தெய்வலோகம், பாதாளம் அனைத்தும் அவன் ஆட்சிக்குள் வந்தது. சூரபத்மனுக்கு மிகுந்த அகந்தை வந்தது. அவன் தேவர்களின் யாகங்களை நிறுத்தி அவர்களை அடிமைகளாக வைத்தான். இந்திரனிடமிருந்து சுவர்க்கத்தை பறித்து தேவர்கள் தங்கிடமே இல்லாமல் துன்பப்பட்டார்கள். அனைத்து தேவர்களும் ஒன்றாகச் சேர்ந்து சிவபெருமானிடம் சென்று, அருளாளா, எங்களை பாதுகாப்பீர், சூரனின் கொடுமை தாங்க முடியவில்லை என்று புலம்பினர். அவர்களின் வேதனையை கேட்ட சிவபெருமான் கருணை கொண்டு கண்களை மூடியார். அவரது திருத்திருக்கண், மூன்றாவது கண் திறந்ததும் அதிலிருந்து ஆறு தீச் சிறு கண்கள் பறந்து வெளிவந்தது. அந்த சிறு கண்களை அக்னி தேவனும் வாயு தேவனும் சேர்த்து சரவணப் பொய்கை எனும் தெய்வீக குளத்தில் சேர்த்தனர். அந்த ஆறு தீச் சிறு கண்களே பின்னர் ஆறு தெய்வ குழந்தைகளாக மாறின. அதுவே பின்னர் பிறக்கவிருக்கும் முருகப்பெருமானின் ஆரம்பம். நாளை வரும் இரண்டாம் நாளில் அந்த ஆறு தீச் சிறு கண்கள் எப்படி முருகனாக ஒன்றிணைந்தது என்று பார்ப்போம். முருகா ஹரோஹரா!